ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு oats uppuma தாங்க. அதுக்காக ஒரு கப் அளவு ஓட்ஸ் எடுத்துருக்கிறேன். அதை கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது உங்கள் கையால் எடுத்து பார்த்தா லைட்டாக சூடாகிற மாதிரி இருந்தால் அதே போதுங்க. இந்த பதத்துலேயே அதுக்கு நல்ல ஒரு மணமும் வந்துடும். இதை அப்படி நாம் தனியாக ஆற வச்சிடலாங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை கரண்டி அளவு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு தாளித்ததும் அரை கரண்டி அளவு உளுத்தம்பருப்பு, கூட ஒரு கரண்டி அளவு கடலைப்பருப்பு போட்டுட்டு தாராளமாக ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமாட்டு நல்லா வசக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு இணுங்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம தோல் எடுத்து வச்சுருக்கிற பொடியை நறுக்குன இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகு, பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று சேர்த்துருக்குறேங்க. இது கூட நீங்கள் தேவைக்கேற்ற மாதிரி வெஜிடபிள்ஸ் எதுனாலும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு அரை கரண்டி போல் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அப்புறம் அரை கரண்டி உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது அவ்வளோ பச்சை ஸ்மெல் போக லைட்டாக வசக்கிட்டு நாம் ஒரு கப் ஓட்ஸ் எடுத்துருக்கிறதுனால கரெக்டாக ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணிடலாங்க. பாயில் பண்ணதுக்கப்புறமாட்டு இந்த ஓட்ஸ் அவ்வளவும் அப்படியே அந்த பாயிலிங் மேலே போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக நம்ம கிளறி விட்டாலே சூப்பராக ரெடி ஆயிரும். சரிங்களா? இன்னும் இதை வந்து டேஸ்ட் ஆக்கிறதுக்கு இதை ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் பிளேட் போட்டு மூடி வச்சிட்டோன்னா அதோட தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக வந்துருங்க. இது இன்னும் டேஸ்ட் ஆக்கிறதுக்கு கூட ஒரு கரண்டி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா கிளறி விடுங்க. மணக்க மணக்க உதிரி உதிரியாக சூப்பரான ஒரு oats uppuma ரெடிங்க. வழக்கமாக நம்ம குடிக்கிற ஓட்ஸ் கஞ்சிக்கு பதிலாக இப்படி டேஸ்ட்டாக கூட ஓட்ஸை சாப்பிடலாம். என்னோடய ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.